அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த நூற்றுக்கால் மண்டபம் அமைந்துள்ள இடம் எதுவென்று பார்த்தோம் என்றால் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில். ஆம், இங்குதான் மிகவும் வரலாற்று புகழ் கொண்ட கற்சங்கிலி, மகாபாரத ஓவியங்களை சிற்பங்களாக செதுக்கி அவற்றை நமக்கு இன்றும் காட்சி தந்து கொண்டிருக்கும் தூண்கள். அதாவது ஏன் இந்த நூற்றுக்கால் மண்டபம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது என்றால், 1200க்கும் மேற்பட்ட மகாபாரத சிற்பங்கள் இங்கே நமக்கு சிலைகளாக தூண்களில் வதிக்கப்பட்டு நமக்கு இன்றளவும் தத்ரூபமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றன. இவ்வளவு சிறப்பான இடங்களை காண உங்கள் வாழ்வில் ஒரு முறையாவது இங்கே வந்து செல்லுங்கள். இன்னும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷன் மூலம் சென்று பாருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.